என் அன்புக்குரிய தேவ ஜனங்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அழகான தேவ வசனம் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்க போகிறோம், தியானிக்க போகிறோம். அது என்ன சொல்லுகிறது? அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமும். என்ன அருமையான வசனம்! இன்றைக்கு வியாதி, வேதனை, ஜீவனற்ற வாழ்க்கை இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எத்தனையோ குடும்பங்களில் கண்ணீர், இல்லாமை, நெருக்கம். ஆனால் இந்த சொல்லுகிறது அவைகளை கண்டுபிடிக்கிறவர்கள். அவைகளைனா என்னன்னா கர்த்தருடைய வார்த்தை. எனக்கு அருமையானவர்களே, எனக்கு முன்னால் வேத புஸ்தகம் இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு தூரம் இந்த வேத புஸ்தகத்துக்கு கனம் கொடுக்கிறீர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு கனம் கொடுக்கிறீர்கள். எத்தனை நாள் வாசிக்காமல் தூக்கி போட்டுறீங்க இல்லையா? ஒரு வீட்டுக்கு நானும் என்னுடைய கணவரும் பல வருஷங்களுக்கு முன்பு போயிருந்தோம். அப்போ போன உடனே என்னுடைய கணவர் வந்து அலுவலகத்துக்கு போகிறதுனால நாங்கள் வேத புஸ்தகம் அன்றைக்கி எடுத்துகிட்டு போகல. அந்த வீட்டாரை கேட்டு, உங்கள் வேத புஸ்தகத்தை கொண்டு வாருங்க, நம்ம வேத புஸ்தகத்தை வார்த்தை வாசித்து தியானித்து ஜெபிப்போன்றா. ஐயோ, எல்லாம் வீடு நிறைய அழகாக இருக்குது, அழகான பூக்கள், அழகான டேபிளில் வைக்கிற சாமான் எல்லாம் இருக்குது, எக்ஸப்ட் வேர்ட் ஆஃப் காட். கர்த்தருடைய வார்த்தை மட்டும் அங்கே இல்லை. தேடுறாங்க, ஓடுறாங்க, அங்கே போடுறாங்க. ஒருவேளை அந்த மேலே பரனில் இருக்குமோ? எத்தனை பரிதாபம்! இன்றைக்கு உங்களுடைய வீட்டில் அப்படி வேத வசனத்தை நெக்லெக்ட் பண்ணியிருக்கீங்களா? தள்ளி வச்சுருக்கிறீங்களா? தூர வச்சுருக்கிறீங்களா? எங்கேயோ தூக்கி போட்டிருக்கிறீங்களா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவு தூரம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள் பாருங்கள். உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், மத்தேயு நான்கு நான்கு, லூக்கா நான்கு நான்கு, இவைகள் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தரின் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான், நீங்கள் பிழைப்பீர்கள். ஒவ்வொரு வார்த்தையும் it's so precious. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி சொல்லி இப்படி சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே எனக்கு செய்யும், ஆண்டவரை கேட்டு பாருங்க. அப்படி கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே வேத வசனத்தை கவனமாய் வாசி, அதை கவனமாய் தினமும் அதிகாலையில் எழுந்து அதை வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்று ஐந்தாம் வசனம் என்ன சொல்கிறது? உன் வார்த்தைகள் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. பாருங்க, பாதைக்கு நடத்துது வெளிச்சம். கர்த்தர் நடத்துகிறார், இது வழியா போ, நான் சொல்லித்தரேன். வேத வசனம் இல்லாத வார்த்தை வெறுமையான வாழ்க்கை. தயவு செய்து வேத புஸ்தகத்தையோ கருத்தாய் படிப்பதையோ அலட்சியம் பண்ணாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை துக்கத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், தியானிக்க தியானிக்க ஞானத்தை கொடுக்கும், உபத்திரவத்திலே உங்களுக்கு உயிர்ப்பிக்கும். இப்படி பலவிதமாக சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம்.
நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். வேத வசனம் உங்களை காயங்களை ஆற்றும். எனக்கு அருமையானவர்களே, இப்படி நிறைய இருக்கு. எரேமியா முப்பத்தி மூன்று ஆறில் நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியம் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தை சத்தியத்தை வெளிப்படுத்துவேன். எனக்கு அருமையானவர்களே, வேத வசனம் வாசிக்கும் பொழுது யோவான் பதினாலு இருபத்தி மூன்றில் என்ன வாசிக்கிறோம்? ஒருவன் என்னில் அன்பாயிருந்து என் வசனத்தை கைக்கொள்ளும் பொழுது அவனில் நானும் என் பிதாவும் அன்பாயிருந்து அவனுக்கு நான் வெளிப்படுவேன், அவனோடு வந்து வாசம் பண்ணுவேன். எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் பாக்கியம் ஆண்டவர் உங்களோடு வாசம் பண்ணுகிறது. இன்றைக்கு உங்கள் வீட்டில் வாசம் பண்ணுகிறாரா? கர்த்தருடைய பிரசன்னம் இருக்குதா? ஒவ்வொருவரோடு கர்த்தர் தங்கி இருக்கிறாரா? நல்லா யோசித்து பாருங்க. இல்லாத கர்த்தர் இல்லாத வீடு, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லாத வீடு வெறுமையான வீடு. பிசாசு அங்கே வந்து எல்லா காரியங்களையும் உங்களுக்கு செய்வான். அப்படி இல்லாதபடி நாம் இப்பொழுது ஜெபித்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் மன்றாடுகிறேன். யார் யார் வீட்டில் வேத வசனம் முக்கியத்துவம் கொடுக்கலையோ இன்றைக்கு அவர்களோடு பேசும், அவர்கள் இருதயத்தில் பேசும். வேத புஸ்தகத்தை வாங்கி ஆண்டவரே புருஷனும் மனைவியும் பிள்ளைகளுமாக அதை தினசரி வாசித்து தியானிக்கும் பழக்கத்தை குடும்பத்தில் கொடும் ஆண்டவரே. எந்தெந்த குடும்பத்தில் அது இல்லையோ இன்றைக்கு உம்முடைய அருள் மாரியை பொழிந்து ஆண்டவரே அவர்களுக்கு புது வாழ்வை கொடும். அவருடைய வாழ்வு அதன் மூலமாய் ஆரோக்கியம் வரட்டும், ஆசீர்வாதம் வரட்டும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.